நம்ம Moonwalk Audio Launchல இருக்கோம். நம்மளோட Aju Varghese ஜாயின் பண்ணியிருக்காங்க. வணக்கம், how are you?
நல்லா இருக்கேன். Happy new year everyone.
Yes, so வந்துட்டு மலையாளத்தில் கலக்க கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தமிழ்லையும் வந்துட்டு பயங்கரமாக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி how excited are you? உங்களோட பார்ட் இந்த ப்ராஜெக்ட்ல எந்த அளவுக்கு இருக்கு?
ஆப்வியஸ்லி ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் பையன் முதல் தடவை அமேசிங்காக ஒரு ஆல்பம், ஒரு ட்ராக், அவ்வளோ சூப்பர்பான ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் டிவியில் பார்த்து, அந்த டைமில் தியேட்டரில் பார்த்து ஃபேன் ஆகிட்ட ஒருத்தர், Rahman sir and Prabhu sir combo, அந்த மேஜிக்கல் காம்போ லைவாக பெர்ஃபார்ம் பண்ண ஒரு டே இன்னைக்கு. ஸோ அது நேரில் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. So I am still that fan boy, excited fan boy, அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்டட்.
எஸ், உங்கள் காமிக் அந்த டைமிங் சென்ஸ் பற்றி நாங்கள் சொல்லியே ஆகணும். இந்த படத்துக்காக எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் நீங்கள் அதில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா சார்? யூஸ்வலாகவே சூப்பராக பண்ணுவீங்க, பட் இந்த காமிக்கலில் இந்த வாட்டி என்ன எக்ஸ்ட்ராவாக எங்களுக்காக பண்ணியிருக்கீங்க?
எப்போவுமே என்ன டிரெக்டர்ஸ் ரைட்டர்ஸ் சொல்லி கொடுப்பாரு அது பண்ணுற ஒருத்தர்னா கையில் இருந்து எதுவுமே I don't put it extra. இங்கேயுமே பிஹைண்ட் வுட்ஸ் மனோஜ் சார் ரொம்ப ஒரு ஸ்வீட்டான ஒரு கேரக்டர் அவங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு எல்டர் பிரதர் ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகி அது இப்போ அமைஞ்சிருக்கு. ஸோ that பாண்டில் இருந்து வர ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தவங்க என்னை ஏதோ பெர்ஃபார்ம் பண்ண வச்சிருக்கு. அது படம் பார்த்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் மஸ்ட் சே எப்படி இருக்குது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லைன்னு. அப்போ எங்கள் சைடிலேருந்து மேக்ஸிமமாக எஃபர்ட் போட்டிருக்கு முடிஞ்ச அளவுக்கு.
Because வந்துட்டு எஃபர்ட் பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் டப்பிங்கில் பயங்கரமாக எஃபர்ட் போட்டிருக்கீங்கன்னு சொன்னாங்க. இதுக்காகவே நிறையவே தமிழ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. So how was the journey for you learning a language?
இல்லை, அதுக்காக ஒரு கற்றுக்கிற அந்த மாதிரி ஒரு ரோல் இல்லை அது. இப்போ கண்டிப்பாக மலையாளத்திலிருந்து இங்கே வந்து தமிழ் பேசும்போது மலையாளம் இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பாக இருப்பார். பட் மனோஜ் சார் சொல்லியாச்சு, அது பிரச்சனை இல்லை, don't try to change it. அந்த நீங்கள் சொல்கிற சென்டென்ஸ், நீங்கள் சொல்கிற கிராமர் அது கரெக்டான சொல்லியே போதும். இப்போ அந்த ஸ்லாங் எல்லாமே நீங்கள் எடுக்க வேணாம். கண்டிப்பாக இப்போ கேரளத்துலேருந்து வந்து இங்கே வந்து தமிழ் பேசும்போது பர்ஃபெக்ட் ஸ்லாங் மியூச்சுவலி இங்கேருந்து அங்கே போயாலும் கிடைக்காது, அங்கேருந்து இங்கே வந்தாலும் கிடைக்காது. ஸோ பட் கண்டிப்பாக you shouldn't make fun of the language. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு. ஏன்னா ஐ ஸ்டடீட் இன் சென்னை, அதனால் எனக்கு it's very special, kind of my second home. அவ்வளோ இமோஷ்னல் கனெக்ட் இருக்கிற ஒரு இடம். ஏன்னா நம்ம காலேஜ் படித்த இடம் அவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், அந்த ஃப்ரீடம் கிடைச்ச இடம். அப்போ இன்ஃபேக்ட் கேரளாவில் நாங்கள் பண்ணுற படத்தில் தமிழ் இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய போட்டதுனால ட்ரோல் கூட நிறைய வந்திருக்கு, சென்னை ட்ரோல்ஸ். ஸோ அவ்வளோ சென்னை லவ் இருக்குது. So definitely I am happy about the whole Tamil movies happening in my life.
Yes, so உங்களுக்கு இந்த ஹோல் படத்தில் ஒன் ஆஃப் the favourite மெமரினா என்னன்னு சொல்லுவீங்க?
படத்தில் நிறைய மெமரிஸ் இருக்குது. இப்போ முதல் தடவை பிரபு சாரை பார்த்தது ஒரு வெரி ஸ்பெஷல் மெமரி தான். ரஹ்மான் சாரை பார்த்தது ஒரு வெரி ஸ்பெஷல் மெமரி தான். அதெல்லாம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஃபேன் பாய்க்கு லைஃப்பில் கிடைக்குமா, ஒரு ஒன்ஸ் கூட ரியாலிட்டி ஆகிடும்னு நினைக்காத ஒரு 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 ட்ரீம் அது. அப்புறம் இப்போ ஃபன்னியாக ஏதோன்னா இப்போ டைரக்டர் மனோஜ் சார் எப்போவுமே சஜஷன்ஸ் welcome பண்ணுற ஒருத்தர். நல்ல சஜஷன்ஸ் யார் சொல்லியா கூட அது சம்ஹவ் அதை இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவார். அப்போ சஜஷன்ஸ் நிறைய இடும்போது அவங்க இப்படி கை தலையில் வைப்பார். அதுதான் சஜஷன்ஸ் போதும்னு கொடுக்குற ஒரு சிக்னல். அது முதல்ல எனக்கு புரியலை. அப்புறம் சதீஷ் தான் சொல்லியது, டேய் போதும்டா சஜஷன்ஸ் கொடுத்தது, அது அவங்களுக்கு பிடிக்கல.
லேட்டர் போக போக புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆனால் அவங்க ரொம்ப ஹம்பிள் அண்ட் சிம்பிள், என்னால் சொல்ல மாட்டேன். அது இப்படி தலையில் இப்படி கை வைப்பார். But yeah, Moonwalk definitely is with a lot of good memories. I am forever grateful.
Yes sir, thank you so much. We are so happy. நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் ஒரு பார்ட்டாக இருந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. நீங்கள் இன்னும் தமிழ் படங்கள் நிறைய பண்ணணும், உங்களை நாங்கள் நிறைய திரைப்படங்களில் பார்க்கணும். All the very best for you sir.
Thank you so much. And I also wish and hope எங்களோட Moonwalk உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்கள் ஃபேமிலியாக வந்து என்டர்டெயின்ட் ஆகிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா மனோஜ் சார் இது ஃபேமிலிக்காக எடுத்த ஒரு படம். ரொம்ப நாளாக அவ்வளோ சிரிச்ச ஒரு படம் வரலன்னு சொல்லி தான் அவங்க பிளான் பண்ணி இது டிசைன் பண்ணி பண்ணியிருக்கு. ஸோ I hope அது மாதிரி it will reach the audiences. Thank you so much.
Thank you sir, thank you so much.